அட பாவிகளா, எங்க நாட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ தான் ஸ்கெட்ச் போட்டு தூக்குறீங்கன்னு பார்த்தா எங்களோட cricket பிளேயர்ஸை விடாம இப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து நம்ம அமெரிக்காவை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து அமெரிக்கால நடக்கிறதுதான் இருக்கிறதுல ஸ்பெஷலா வந்து இருக்கு. அந்த வகையில நம்ம இந்தியன் cricket டீமுக்காண்டி கப்பு வின் பண்ணி கொடுத்த Unmukt Chand வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காண்டி வந்து விளையாட போறாருங்க. இத வந்து சொல்லும் போது யாருப்பா இவரு அப்படின்னு வந்து கேட்கலாம். Two thousand twelve under nineteen world கப்ல வந்து நம்ம இந்தியா கப்பை வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவர் தாங்க இவரு. இவர் தான் நம்ம இந்தியா வந்து கேப்டனா பொறுப்பேற்று ஃபைனல்ல வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து நம்ம அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பை வின் பண்றதுக்கு முக்கிய காரணமா வந்திருந்தாரு அவர். அப்ப அந்த மாதிரி வின் பண்ணி கொடுத்தோடனே எல்லாரும் அவரை பார்த்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம இந்தியன் cricket டீமுக்கு அடுத்த விராட் கோலி கிடைச்சிட்டாருப்பா. ஏன்னா விராட் கோலி இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல வந்து கப்பை வின் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்தியன் cricket டீம்ல வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி இவரும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப வந்து எதிர்பார்த்தோம். ஆனா வாய்ப்பு கிடைச்சப்பெல்லாம் வந்து இவர் அதை சரியா பயன்படுத்திக்காம அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, அந்த அளவுக்கு இவர் ஜொலிக்கவே இல்லை. இதனால வந்து Unmukt Chand வந்து என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்தியன் cricket டீம்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிட்டையர்ட் ஆகி அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து போயிட்டாருங்க. இப்ப இந்த சமயத்துலதான் என்ன தகவல் வருதுன்னா, இப்ப அடுத்து நடக்க போற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இவர் வந்து அமெரிக்கன் cricket டீமுக்காண்டி களமிறங்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வருதுங்க. ஏன்னா அமெரிக்காவோட ரூல்ஸ் படி அவங்களோட டீம்ல வந்து விளையாடணும் அப்படின்னா அந்த பிளேயர் வந்து மினிமம் மூணு வருஷமாவது வந்து அமெரிக்கால வந்து தங்கி இருக்கணும். அதுபடி இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கே வந்து அமெரிக்காவுக்கு வந்து போயிட்டாரு. இன்னும் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்கிறதுக்குள்ள த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சோ இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது யூஎஸ்ஏ டீமுக்காண்டி இவர் கேப்டனா கூட களமிறங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அதே சமயத்துல இவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்தியாவுக்கு எதிராக விளையாடுறதுல ரொம்பவே ஆர்வமா வந்திருக்கேன். அதாவது இந்தியா வந்து பழி வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இல்ல, இந்தியா வந்து நல்ல டீம், ஒரு நல்ல டீமுக்கு எதிராக விளையாண்டாதான் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கரெக்டா வந்து கொடுக்க முடியும், அதனால நான் ரொம்பவே ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே அவர் இந்தியாவுக்கு எதிராக தான் வந்து விளையாண்டாகணும். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அமெரிக்கா வந்து நம்ம குரூப்ல வந்து இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு, எப்படி விளையாட போறாரு அப்படின்றத பாக்குறதுக்கு வந்து ரொம்பவே ஆர்வமா வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த two thousand twelve under nineteen world கப்ல இன்னும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஹர்மித் சிங், ஸ்மித் பட்டேல் இந்த மாதிரி பிளேயர்ஸும் வந்து அமெரிக்கன் டீமுக்காண்டி விளையாட போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லாம் இந்தியால இருந்து போய் தான் அங்க வந்து அமெரிக்காவை பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸே வந்து ஸ்கெட்ச் போட்டு அமெரிக்கா தூக்க ஆரம்பிச்சிட்டாங்களேப்பா, எங்கேயுமே நீங்க இந்தியர்களை வந்து விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்கா பார்த்து கேக்குற மாதிரிதான் இப்ப வந்து அவங்களோட நிலைமை வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.